சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Sivaraj Siddha dot com.
ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon lion date syrup.
Lion date syrup.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
அடுத்ததா விமர்சனங்களை மட்டும் உங்க முன்னாடி வைக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து இங்க தமிழகம்ங்கிற வார்த்தையே கேட்க முடியல, இது பீகார் பட்ஜெட் மாதிரி இருந்தது அப்படிங்கிறத நம்ம வந்த விமர்சனமா இருக்கு.
இது வந்து எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருப்பாங்கன்னு பார்க்கணும். நம்ம வந்து தமிழ்நாடுங்கிற வார்த்தை இல்லை, மொத்தம் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கு. எந்தெந்த மாநிலங்கள் பேர்லாம் இருந்துச்சு சொல்லணும். அஸ்ஸாம் பேர் இருந்துச்சு, பீகார் பேர் இருந்துச்சு, ஆந்திரா பேர் ஒரு தடவை வந்திருக்கும். மொத்தம் ஒரு ஆறு மாநிலங்கள் பேர் வந்திருக்கும். அப்ப மிச்சம் இருபத்தி ரெண்டு மாநிலங்கள் புறக்கணிப்புன்னு சொல்ல போறீங்களா? டிஃபென்ஸுக்கு அப்படின்னா அது எந்த நாட்டுக்கு, ஹெல்த்துக்கு அப்படின்னா எந்த நாட்டுக்கு, எஜுகேஷன்னா எந்த நாட்டுக்கு? உயர்கல்வியில் இருக்கக்கூடிய பிளஸ் டூ மாணவர்கள் படிக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடங்களையும் நம்ம வந்து வைஃபை ஃப்ரீ நெட் கொடுப்போம், பிராட்பேண்ட் கொடுப்போம்னு சொல்றாங்க. தமிழ்நாடு பள்ளிக்கூடங்கள் வராதா? தமிழ்நாடு அரசுடைய முயற்சிக்கு வந்து காசு செலவுலாம் போயிருச்சு, பள்ளி கல்வித்துறை காசு கொடுக்கல காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுக்கு உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு நாங்க வந்து ஃப்ரீ பிராட்பேண்ட் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தமிழ்நாடு வராதா? ஆந்திரா கிடையாதா? தெலுங்கானா கிடையாதா? இது என்ன கணக்கு? தமிழுங்கிற வார்த்தை இல்லை, தெலுங்குங்கிற வார்த்தை இல்லை, திருக்குறள் சொல்லல. இது இதுவே வந்து ரிட்டாரிக்னு இதை தான் சொல்லுவாங்க. அதாவது சப்ஜெக்டுக்குள்ள போகாம வெறும் வார்த்தையில் விளையாடுறது. பதினஞ்சு ரூபா தமிழ்நாடு சொல்லியிருக்கட்டும், ஒரு ரூபா கூட தமிழ்நாடு கொடுக்காம இருக்கட்டும், உங்களுக்கு ஓகேவா? அப்ப நீ வந்து நம்ம விவேக் ஒரு படத்துல சொன்ன மாதிரி பேர் வச்சியே சோறு வச்சியாங்கிறதான் கேள்வி. நீ என் பேரை சொன்னியா இல்லைங்கிற கேள்வி, எனக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குனியா இல்லைங்கிறது. தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு வந்துருக்கு எல்லா ஸ்கீம். ஹீல் இந்தியா ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. அந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் மோஸ்ட் பெனிஃபிட் ஸ்டேட்டா இருக்க போகுது. ஏன்னா மெடிக்கல் டூரிஸ்ட்லயே ஆக சிறந்த மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்கு. அதற்கு வந்து வர்றவங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி, ஈஸி விசாக்கான வழி பண்ணி தானே அவ்வளவு விஷயம் பண்ணி வச்சிருக்காங்க. அது பூரா தமிழ்நாடு தான் பெனிஃபிட் அடைய போகுது. இப்படி ஒவ்வொரு ஸ்கீம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விவசாயத்துக்கு கொடுக்குறாங்க. விவசாயத்தில் அக்ரிகல்ச்சர் சாரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு ஐநூறு கோடி ரூபா கொடுக்க போறாங்க. இப்படி எல்லா ஸ்கீம்லையும் எல்லா ஊருக்கும் தானே சேர்ந்தது, எந்த ஊருக்கு இல்லாமல் இருக்கு? காட்டன் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஸ்கீம் பண்றாங்க. நம்ம ஊர் காட்டன் உற்பத்தியில் ஓஹோன்னு இருக்கக்கூடிய மாநிலம். அப்போ காட்டன் ஸ்பெசிஃபிக்காக நான் ஒன்று பண்ணா தமிழ்நாட்டுக்கு பெனிஃபிட் கிடைக்காதா என்ன? அப்போ நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டில் வந்து பேசணும் நான் காதால கேட்டிருக்கேன். இங்கே சென்னையில் ஹோட்டலில் வந்து நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து காட்டன் உற்பத்தியாளர் அங்கே வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார், அவர் மார்க்கெட் பண்ணிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட கார்பரேட் காட்டன் உற்பத்தி இங்கே நடக்குது.
பீகார் பட்ஜெட் மாதிரி இருக்குங்கிறது வந்து வெறும் அரசியல் விமர்சனம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தமிழகத்துடைய தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் வந்து முதல் முறையாக பீகார் பட்ஜெட்டை நான் பார்லிமெண்ட்ல பார்த்தேன். பியூட்டிஃபுல்லாக அவர் கமெண்ட். அவர் கருணாநிதி அவருடைய மகள்ங்கிறதுக்கு ஒரு அருமையான உதாரணம். இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை வந்து ஸ்டேட் பண்றாங்க. சூப்பர். தமிழ்நாட்டில் வந்து நான் கேட்கிறேன், அரியலூருடைய பேர், பெரம்பலூருடைய பேர், மதுரையோட பேர், விழுப்புரத்துடைய பேர், இந்த மாதிரி எத்தனை பேர் தமிழ்நாடு பட்ஜெட் கடந்த பட்ஜெட் காட்டும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து எந்த ஒரு மெட்ராஸ்க்கான பட்ஜெட் ஒத்துக்கிடுவாங்களான்னு கேட்கும். அவங்களே சுத்தி சுத்தி இந்த நாலு மாவட்டம், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, இந்த நாலு மாவட்டங்களை தவிர எங்க போய் நிற்கிறாங்க? அவர்களே சொல்றாங்களே தூத்துக்குடி வந்து முன்னேற்ற முடியல, திருநெல்வேலி முன்னேற்ற முடியல, மதுரைக்கு தெற்க வந்து தொழிற்சாலைகள் அவங்களே ஒத்துக்கிறாங்களா இல்லையா? நீங்க வட மாவட்டங்கள் எவ்வளவு தொழிற்சாலைகள் காட்ட சொல்லுங்க. வட மாவட்டங்கள் எங்க முன்னே, வட மாவட்டங்கள் மாதிரி ஒரு வஞ்சிக்கப்பட்ட மாவட்டங்கள் இருக்க முடியுமா? நீங்க அந்த வேலூர்ல இருந்து, திருவண்ணாமலையில இருந்து, விழுப்புரத்துல இருந்து, தருமபுரியில இருந்து, கடலூர்ல இருந்து அத்தனை மாவட்டங்கள் எவ்வளவு புறக்கணிக்கப்பட்டு எந்த எல்லா ஆட்சியிலுமே நான் சொல்றேன். அப்ப இந்த மாவட்டங்களுடைய பேர்லாம் இல்லைங்கிறக்கா நீங்க சொல்றீங்க. சென்னை மாவட்டத்தில் நீங்க வந்து கார்பரேஷன் இது பட்ஜெட் போடுறதுக்கு பதிலா நீங்க என்னங்க தமிழ்நாடு பட்ஜெட் சொல்றீங்கன்னு சொல்றதா? இது என்ன கணக்கு உங்களுக்கு? பேரு பேருக்கு கணக்கு வச்சிருக்கா? பீகாருக்கு வந்து தேர்தல் வருது, ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்கும், ஆமான்ற. அதுல நரேந்திர மோடி அரசியல்வாதி கிடையாதா? நிர்மலா சீதாராமன் அரசியல்வாதி, அவங்க அரசியல் பண்ண மாட்டாங்களா? நீங்க எல்லா ஸ்கீமுக்கும் உங்களுடைய பேரை போட்டுக்கிறீங்க. தமிழக முதலமைச்சர் கிரிட்டிசைஸ் பண்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களுடைய லோகோ போல காசு தர மாட்டாங்களாம். தமிழ்நாடு அரசு ஏதாவது செய்தா லோகோ போடாம, தமிழக முதலமைச்சருடைய ஃபேஸ் போடாம, தமிழ்நாடு அரசுடைய எம்பளம் போடாம ஏதாவது ஸ்கீம் வருதா? அப்ப நம்ம ஸ்கீமுக்கு வந்து உள்ளாட்சிக்கான அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கீங்களா? உள்ளாட்சி நிர்வாகத்தில் தமிழ்நாட்டில் ஒரு உள்ளாட்சி தான் நம்ம வந்து அதிகார படிநிலை எப்படி இருக்கு? பார்லிமெண்ட், அசம்பிளி, லோக்கல் பாடி இப்படி தானே இருக்கு. மூன்று படிநிலை இருக்கு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் சொல்லுது. அப்ப உள்ளாட்சிகளில் யாராவது தனியாக சுதந்திரமா செயல்பட முடியுதா? மேயர் தனியா பேட்டி கொடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? மேயரை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அண்ணன் சேகர்பாபு பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு, அல்லது மேயரை பக்கத்தில் உட்கார வச்சு அண்ணன் மாசூரணி பேட்டி கொடுத்துருப்பாரு, இதானே பார்த்துருக்கிறோம். அல்லது நேரு பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு. அப்ப உள்ளாட்சி துறைக்கான மே மேயரா உட்காந்துருக்காங்க, எங்க பேட்டி கொடுத்து ரொம்ப போச்சுன்னா துணை மேயர் பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு. எங்க அக்கா என்னைக்கு பேட்டி கொடுத்து பார்த்துருக்கீங்க நீங்க?
பல இடங்கள்ல அவங்க பேசியிருக்காங்களே சார், கூட இருப்பாங்க.
பாவம், அது அது பாவம்.
இல்ல
நீங்க வந்து அவங்க பேசணுங்க எடுத்துட்டீங்கன்னா டெக்னிக்கலா மாட்டிக்கிடுவாங்க. அதை விட்டுருங்க, பாவம் உங்க சகோதரி நல்லா இருக்கும், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொன்னேன், நீங்க அந்த அந்த பிராக்டிகல் ஃபேக்டை புரிஞ்சுக்கணும். நீங்க உள்ளாட்சியை சுதந்திரமா செயல்பட விட மாட்டேன்றீங்க. அங்க தமிழ்நாடு அரசுடைய லோகோ இருக்கணும், தமிழக முதலமைச்சர் லோகோ இருக்கணும். நீங்க உள்ளாட்சி அமைப்புங்கிறது தனி லேயர், பார்லிமெண்ட் தனி லேயர், சென்ட்ரல் கவர்மெண்ட் தனி லேயர், ஸ்டேட் கவர்மெண்ட் தனி லேயர், அதை போல உள்ளாட்சி நிர்வாகங்கள் தனி லேயர். அதை நீங்க அலோவ் பண்றது இல்ல. அப்ப நீங்க எப்படி கேக்குறீங்கன்னா வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருநூறுக்கு மேல ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கால்நடைகளுக்கான ஆம்புலன்ஸ் ஒன்று இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல கால்நடைகளோட ஆம்புலன்ஸ். அந்த ambulance central government hundred percent central government funded, hundred percent. அதுல பிரைம் மினிஸ்டருடைய போட்டோவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் லோகோவும் இருந்துச்சு. அந்த ஆம்புலன்ஸ் அது இத்து போற வரைக்கும் வச்சிருந்தாங்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட் உறுதியா இருந்துச்சு. அதுதான் மேற்கோள் காட்டுறாரு மறைமுகமா முதலமைச்சர். அது ஊரு இப்படி இப்படி இருந்தா தமிழக முதலமைச்சரோட படம் போட்டு அவங்க அப்செட் பண்ணலையே. Sir hundred percent central government fund, தமிழக முதலமைச்சர் படம் எப்படி வரும்? அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. ஆனா சென்ட்ரல் பிரைம் மினிஸ்டர் படத்தை போடுங்கன்னா அது போட மாட்டேன்றாங்க. இது என்ன நியாயம் நீங்க சொல்லுங்க? நீங்க ஃபண்ட் பண்ணுவீங்க, உங்க பேரை வரக்கூடாது நிறுத்தது. அப்ப வந்து எப்படி புகார் சொல்லுவீங்க? தமிழக முதலமைச்சரோட அறிக்கையில் நினைக்கிறேன். அப்புறம் வந்து அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, ஜிஎஸ்டி பத்தியில ஒண்ணுமே காணல, ஒண்ணுமே காணும், இது என்ன ஒன்றிய பட்ஜெட் எப்படி இருக்கு அப்படின்றார். ஒன்றியங்கிறத டிஎம்கே இருந்து எடுத்தார், புரிஞ்சுக்கிட்டாரு. ஜிஎஸ்டிங்கிறது அங்க எடுத்திருக்காரு தெரியும். ஜிஎஸ்டிக்குன்னு தனி கவுன்சில் இருக்கு. ஜிஎஸ்டியோட ரேட் ரெஃபரன்ஸ்லாம் ஜிஎஸ்டி கவுன்சிலாம் தீர்மானம் பட்ஜெட்ல வராது, யாருமே சொல்லி தர மாட்டாங்களே அவருக்கு. இந்த அதான் சொன்னேன், நிறைய விஷயம் அவர்கிட்ட புதுசாக கேட்கக்கூடாது நான் சொல்லிட்டு இருப்பேன். தம்பிகள்லாம் வந்து விஜய் அப்படி பண்ணா அவர்லாம் கேட்காதீங்க, இப்போ தானே வந்திருக்க அவர் தெரியும். நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ரேட்டை, போஸ்ட் கார்டு, போஸ்ட் ஸ்டாம்போட ரேட்டெல்லாம் வந்து குறைக்கிறேன்னு மாநில அரசு சொன்ன மாதிரி இது. அது மாநில அரசு குறைக்க முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் குறைக்கணும். அந்த மாதிரி ஒரு காமெடி நடக்கிற மாதிரி வந்து ஜிஎஸ்டி உடைய விலையெல்லாம் ஏன் மாத்தலன்னு கேட்டிருக்காரு இந்த அறிக்கையில். ஜிஎஸ்டி விலையை மாற்றங்கிறது, டாக்ஸ் மாற்றுறதுங்கிறது பட்ஜெட்ல பண்ண முடியாது. அதற்குன்னு ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கு. அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் யுனானிமஸா முடிவு எடுத்து அங்கே தான் மாற்றுவாங்க. இந்த பொருள் வரும், இந்த பொருள் வராது. இப்போ பாப்கார்னுக்கு ஒரு காமெடி நடந்துச்சு பார்த்தீங்களா, பாப்கார்னுக்கெல்லாம் போட்டாங்கன்னு ஒரு காமெடி இருந்துச்சுல, அது எங்க வந்துச்சு? பட்ஜெட்ல வந்துச்சு.
சார், இப்ப அது அதுவே இப்ப நீங்க சொல்றதுனால அந்த கேள்வி நான் வைக்கிறேன். இப்ப ஜிஎஸ்டி வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரே நாடு ஒரே ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லா பொருளுக்கும் பல நாடுகளை நான் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா பொருளுக்கும் ஒரே வரி தான் இருக்கும். சில பொருளுக்கு வரியே இருக்காது. இப்போ அஞ்சு பர்சன்ட்னா அஞ்சு பர்சன்ட், நீங்க எது வாங்கினாலும் அஞ்சு பர்சன்ட், ஒன்பதுனா ஒன்பது பர்சன்ட், எல்லா எது எல்லாமே இல்ல ஜீரோ பர்சன்ட் இருக்கு.
இந்தியாவிலையும் ஜீரோ பர்சன்ட் இருக்கு.
ஆனா எல்லா பொருளுக்கும் ஒரே வரி கிடையாது. இங்க வந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் வரி நம்மளுக்கு போகுது.
எல்லா பொருளுக்கும் ஒரே கா காருக்கும் அரிசிக்கும் ஒரே ஒரு வரி வைக்கணும்னு நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதுதான் இல்ல சார், இப்ப நம்ம வேற கண்ட்ரிக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா
கார் கண்ட்ரியை விடுங்க, நீங்க வந்து கண்ட்ரி பத்தி காமெடி என்று சொல்லாதீங்க. இல்ல இலங்கையில பெட்ரோல் விலையை பாருங்க, பாகிஸ்தான்ல பெட்ரோல் விலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நாடு பொருளாதாரம் என்னாச்சு, இந்த நாடு பொருளாதாரம் என்னாச்சு. நீங்க வந்து இந்த நீங்க சோசியல் மீடியா நீங்க பாருங்க, இலங்கையில நம்மளோட பெட்ரோல் டீசல் கம்மி, பாகிஸ்தான்ல நம்மளோட பெட்ரோல் டீசல் கம்மின்னு இந்த குரூப் பூரா போட்டிருந்துச்சான்னு கேளுங்க. இப்ப அந்த ரெண்டு நாடு எங்க இருக்குன்னு கேளுங்க. அவங்க பொருளாதாரம் எங்க போயிருக்காங்க? சும்மா கண்ணா பின்னான்னு போட்டிருக்க முடியுமா? பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிற பத்தி தமிழக முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க, திமுக சொல்லியிருந்தாங்க, அண்ணன் விஜய் அவர்களும் சொல்லியிருந்தார். பெட்ரோல் டீசல் விலையை மாநில அரசு வந்து விட்டு கொடுக்குமான்னு கேளுங்க. இதை ரெண்டு ஜிஎஸ்டியில் கொண்டு வந்துருமான்னு கேளுங்க. சரக்கு இந்த டாஸ்மாக் சரக்கையும் பெட்ரோல் டீசல் ரெண்டையுமே ஜிஎஸ்டியில் கொண்டு வர சொல்லுங்க. ஒரே ஸ்லாப் வந்துடும், இந்தியா முழுக்க ஒரே பிரைஸ் வந்து மாநில அரசு உடன்பாடான்னு கேளுங்க. மாநில அரசு தான் தடுக்குது, எங்களுக்கான வருமானமே அதில் தான் இருக்குன்னு சொல்லி மாநில அரசு தடுக்கிறாங்க. அப்புறம் வந்து பெட்ரோல் டீசல் விலை குறை பத்தி ஒண்ணுமே இல்லைன்னா நீங்க என்னைக்கா குறைச்சிருக்கீங்களா? நீங்க வந்து உங்களுடைய எகைன் தேர்தல் வாக்குறுதியில நான் டீசலுக்கு அஞ்சு ரூபாய் பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபாய் குறைப்பேன்னு சொல்லிருக்கீங்களா இல்லையா? உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி குறைச்சிருக்கீங்களா? நீங்க சொல்லிருக்கீங்களா? நீங்க சொன்னது நான் வந்து நான் தனியா வந்து செய்யணும், நீங்க மத்திய அரசு செஞ்சா நீங்க செஞ்சீங்களான்னு கேட்கல, நீங்க சொன்னது செஞ்சீங்களான்னு கேட்க. திரு விஜய் அவர்கள் இங்கே போய் கேட்கிறாரு, அதை பத்தி ஒண்ணுமே காணும். இப்படி பாகிஸ்தான்ல கம்மியா இருக்கு, ஸ்ரீலங்கால கம்மி, சம்பந்தம் இல்லாத நாடு ஒப்பிடு. நீங்க எந்த நாடை ஒப்பிடணும்? நீங்க சைனா ஒப்பிடணும், அமெரிக்கா ஒப்பிடணும், வளர்ந்த நாடா போயிட்டு இருக்கோம், வளர நாடா போயிட்டு இருக்கோம். ரெண்டு வீழ்ந்த நாடா போய் ஒப்பிட்டு இருக்கீங்க. அங்க வந்து அதனால தான் முங்கிட்டு இருக்காங்க. இருக்காங்க. இன்னைக்கு கேளுங்க, அங்க பெட்ரோல் என்ன விலைன்னு
இல்ல, நான் அங்க வீழ்ந்த நாடை நான் ஒப்பிடல. நான் வந்து ஒரே ஜிஎஸ் எல்லாத்துக்கும் ஒரே ஜிஎஸ்டி அப்படிங்கிறதுக்காக நான் கேட்டேன்.
நீங்க பதில் சொல்லுங்க. அரிசிக்கும் காருக்கும் ஒரே ஜிஎஸ்டி உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுங்க.
அரிசிக்கு சில ஊர்ல ஜிஎஸ்டியே கிடையாதுங்கிறத நான் சொல்றது.
தமிழ்நாட்டிலையும் கிடையாது நான் சொல்றேன், இந்தியாலையும் கிடையாது நான் சொல்றேன். லூஸ்ல இருக்கக்கூடிய அரிசிக்கு கிடையாது, பிராண்டட் அரிசிக்கு மட்டும் தான் டாக்ஸ். நீங்க போய் தயவு செய்து பாருங்க. நீங்க லூஸ்ல இருக்கக்கூடிய எண்ணெய்க்கு, லூஸ்ல இருக்கக்கூடிய மாவுக்கு, லூஸ்ல இருக்கக்கூடிய கோதுமைக்கு நீங்க எடுத்து ஊர்ல இருந்து விற்கிறாங்க பாத்தீங்கன்னா அது கிடையாது. நீங்க ஊர்ல பலசர கடையில் விற்கிறது கிடையாது. நீங்க பிராண்டடா மான் மார்க், மயில் மார்க், கொடை மார்க்னு போட்டு நீங்க பிராண்டடா வித்தீங்கன்னா அதுக்கு நிறைய பிராண்டிங் இருக்கு, அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, அதுக்கான ஜிஎஸ்டி இருக்கு, அதுக்கு தான் டாக்ஸ். நீங்க பால் வந்து நீங்க வந்து விவசாயி வந்து பால் விற்கிறார்ல வீட்டுல, அதுக்கு டாக்ஸ் கிடையாது. உங்க வீட்டுல பக்கத்துல வீட்டுல அவர் பால் கறந்து உங்க வீட்டுல கொடுத்தா டாக்ஸ் கிடையாது. ஆனா அவர் பிராண்டடா போட்டு ஆவின்னு அது இதுன்னு ஒரு பிராண்ட் போட்டாரு, விஜய் அது இதுன்னு போட்டாருன்னா அதுக்கு டாக்ஸ் உண்டு. இவ்வளவுதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
அதான் நம்ம தேடி போய் வந்து பிராண்டடா வாங்காம இது மாதிரி லூஸா வாங்கி நம்ம வந்து ஜிஎஸ்டி கட்டாத குறைச்சிடலாம்.
உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய சாய்ஸ்.
ஆ
அவங்க வாங்குன்னு சொல்லல, இதுக்கு டாக்ஸ் கிடையாது, இதுக்கு டாக்ஸ் இருக்கு. உங்களுக்கு நீங்க டாக்ஸ் எக்ஸம்ஷன் வேணும்னா அங்க போய் வாங்கிக்கோங்க, உங்களை யார் தடுக்கிறா? அதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கங்கன்ற. நீங்க வந்து கம்மியா இருக்கு கம்மியா இருக்கு ஜீரோவா இருக்குன்னு நான் சொல்ல வரேன், அவ்வளவுதான் சொல்ல. நீங்க எந்த டாக்ஸ், நீங்க கத்திரிக்காய்க்கு வெண்டைக்காய்க்கு எங்க ஜிஎஸ்டி இருக்குன்னு காட்டுங்க நீங்க எனக்கு.
அதே விஷயத்துல விமர்சனங்கள் முன்னாடி வைக்கிறேன்னு சொன்னதுனால அடுத்த விமர்சனம் என்னன்னா, ரயில்வேஸ்க்கு வந்துட்டு அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கல. ஏற்கனவே சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்துட்டு இங்க வந்து அந்த எக்ஸம்ஷன் வந்துட்டு எடுத்துட்டாங்க. பட் டிக்கெட்ஸ் விலை வந்துட்டு குறைப்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்தோம். அது அது வந்துட்டு சொல்லவே இல்லை.
டிக்கெட் விலையெல்லாம் ஆக்சுவலா கூட்டணும். நம்ம வந்து ரயில்வே ஸ்கீம்ஸை பொறுத்த அளவுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு
ஏன்னா இங்க வந்துட்டு பஸ்ஸோட விலை அதிகமா இருக்கு. மிடில் கிளாஸ் யூஸ் பண்றது வந்து ரயில்வேஸ் தான் யூஸ் பண்றாங்கிறதுனால தான் இந்த கேள்வி அவங்க முக்கியமா இருக்காங்க.
ரயில்வே ஸ்கீமை இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமான இந்த ரெஜிம் போல ஒரு பியூட்டிஃபுல்லாக ரயில்வே ஸ்கீமை இது வரைக்கும் யாருமே பண்ண முடியாது. அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம நேற்று வரைக்கும் பார்க்காத வந்தே பாரத் ட்ரெயின்லேருந்து சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்லேருந்து அவ்வளோ விஷயம் பார்த்துட்டு இருக்கிறோம். எனக்கு சமீபத்தில் தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ஒரு ட்ரெயினில் போறாரு. அங்கே வந்து முந்திர கோச்லேருந்து க்ளீன் பண்ணாமல் பேக் துணிலாம் வச்சிருக்காங்க. எனக்கு வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு நான் சொன்னேன், ரயில்வேவை டேக் பண்ணி ட்வீட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ரயில்வே டேக் பண்ணி ட்வீட் பண்ணாங்க. உடனே அவங்களுக்கு வந்து பதில் வருது. உடனே வந்து பர்சனல் மெசேஜ் எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அந்த நம்பர் கொடுத்தாங்க. இந்த நம்பர் உடனே ஃபாலோ பண்ணி பேசி ரெகுலேட் பண்ணி அவ்வளோ சாரி கேட்கிறேன். பப்ளிக் இவங்க ட்வீட் பண்ணதுக்கு ரீட்வீட் உடனே பப்ளிக்ல வருது. அதுக்கப்புறம் எங்களுக்கு டைரக்ட் மெசேஜ் அனுப்புங்க, உங்க பிஎன்ஆர் நம்பர் சொல்லுங்க, எந்த ட்ரெயின் எந்த கோச் என்னன்னு சொல்லுங்க. அவ்வளோ ரெமெடி. இது கற்பனையில் சாத்தியமா சொல்லுங்க. ஏன் போயிட்டு இருக்க ட்ரெயினில் இப்படி அழுக்கா இருக்குப்பான்னு ஒரு ட்வீட் போட்டா அவ்வளோ பத்து நிமிஷத்துல ரிப்ளை அண்ட் ரெமெடி. இதுக்கு முன்னாடி சாத்தியமா இருக்கான்னு சொல்லுங்க. நான் வந்து பீகாருக்குலாம் போயிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிலே ஆகும் ட்ரெயின், இருபத்தி நாலு மணி டிலே. இன்னைக்கு காலைல ஏழு மணிக்கு போகிற ட்ரெயின் மறுநாள் இப்படி எங்கேயா செய்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க சொல்லுங்க. நீ போன நேற்று வந்து ட்ரெயின் இன்னைக்கு தான், அது வந்து அதிர்ச்சி செய்தியா மாதிரி இருக்கும். நான் போயிருக்கேன் அந்த மாதிரி ட்ரெயினில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லை, நம்முடைய லைஃப் சைடில் இன்னைக்கு அந்த மாதிரி நடந்திருக்கான் பாருங்க. அதெல்லாம் புது ட்ரெயின் தான் கூட்டணுமா? புது பெட்டி போடக்கூடாதா? அதோட ஸ்பீடு கூடக்கூடாதா? டியூரேஷன் குறைக்கக்கூடாதா? ரோடு டிரான்ஸ்போர்ட் முன்னாடி வந்து நீங்கள் வாஜ்பாய் பீரியடுக்கு முன்னாடி இங்கே ரோட்டில் சென்னையிலேருந்து சூழத்து போறதுக்கு வந்து ஒரு நாள் ஆகும். இப்போ காலைல லஞ்ச் டிஃபன் சாப்பிட்டு லஞ்சுக்கு போய் நிற்கிறாங்க. என்ன கொண்டு போயிருக்காங்க நீங்க? உதான் ஸ்கீம் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணிருக்காங்க, எவ்வளோ விமான நிலையங்கள் சின்ன சின்ன ஊர்ல கும்போன்.
இல்ல சார், அந்த கம்பேரிசன் தான் வைக்கிறாங்க. அதனால தான் உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து உடான் ஸ்கீம் வந்துட்டு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை அதுல யாரு வந்து நடுத்த நடுத்தர வர்க்க வர்க்கம் வர்க்கம் வந்துட்டு பறக்க போறாங்க.
நீங்க அந்த கற்பனை அந்த அதான் அந்த கற்பனையிலிருந்து முதல்ல வெளியே வரணும்.
இங்க வந்து ம்
இன்னைக்கு வெளியான புள்ளி வரும். உலக நாடுகள்லேயே உள்ளூர்ல அதிக விமான பயணம் மேற்கொண்ட இந்தியர்கள் ரெக்கார்டு இன்னைக்கு வேர்ல்டு நம்பர் ஒன். ஏன்னா விமான கட்டணம் அந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. விமான கட்டணம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து சீசனாக இன்னைக்கு நீங்க வந்து பிரயாகராஜ் ட்ரை பண்ணீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா வந்திருக்கும். ஏன்னா பிரயாகராஜ் பூரா இந்தியா பூரா முட்டிட்டு இருக்கான், கோடி பேரை உட்காந்துருக்கான். ஆனால் நீங்க எந்த பக்கம் நீங்க மதுரைக்கு போடுங்க, உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். உங்களுக்கு பஸ் டேரிஃபுக்கே கிடைச்சிரும். நீங்க வந்து சீசனை பொறுத்து மாறும், வேற டயத்தை பொறுத்து மாறும். நீங்க ஆறு மணிக்கு போன ஸோ நீங்க வந்து நீங்க ட்ரெயினுக்கு போற ரேட்ல, நீங்க ஆம்னி பஸ்ல போற ரேட்ல நீங்க ஃபிளைட்லேயே போயிடலாம். இந்தியாவிலேயே அதிகமான உலகத்திலே சாரி உலகத்திலேயே அதிக மக்கள் ட்ரெயின்ல டிராவல் பண்ண ஃபிளைட்ல டிராவல் பண்ணது இந்தியாவில தான். இது இன்னைக்கு ரெக்கார்டு. ஸோ இது வந்து எதுவுமே காமெடி கிடையாது, சும்மா சொல்லப்பட்ட விஷயம் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஃப்ளைட்டு கொடுக்குற நடுத்தர மக்களுக்கான விஷயமா ஃப்ளைட்டை மாற்றிட்டாங்க. அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வந்து விமானம் வந்து ஒரு கனவு, இன்னைக்கு விமானம் வந்து ஒரு சாதாரண பயணம். என்னுடைய ரொம்ப பெரிய ஒரு மென்டார் ஒருத்தர் சொன்னார், எப்பா சென்னை ஏர்போர்ட் கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஆகி போச்சுப்பா அப்படின்னு. சே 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 சேன்னு கூட்டம் நிற்கிது, ரெண்டு மணி நேரம் அது உங்களுக்கு கிளியரன்ஸ் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் முடியுது. அவ்வளோ கூட்டம் எங்கன்னு வச்சு அதை நீங்கள் பார்க்க வேண்டாம். இவ்வளோ கூட்டம் எப்படி வரும்? அவ்வளோ பேர் டிராவல் பண்ணுறாங்க. அதை வந்து இந்த உடான் ஸ்கீம் மூலமாக கொண்டு வந்து கும்போணத்தில் வந்து ஏர்போர்ட் வைப்போன்றாங்க, சேலத்தில் ஏர்போர்ட் வைப்போன்றாங்க, ராமநாதபுரத்தில் ஏர்போர்ட் வைப்போன்றாங்க, எவ்வளோ டீப்பா வேலூர்ல வைப்போம்ன்றாங்க, எவ்வளோ டீப்பா போய் நிற்கிறாங்கன்றீங்க. ஹைவேஸ்ல ரெண்டு பக்கம் ஹெலிபேட் போடணுன்றாங்க. கற்பனை பண்ணக்கூடிய விஷயமா? வரக்கூடிய ஸ்கீம் பூரா தடுப்பீங்க, ஸ்கீம் வந்துச்சான்னு கேட்பீங்க. இது என்ன சித்தாந்தம் எனக்கு புரியலையே.
அப்ப இப்போ இவங்க வந்துட்டு இரநூறுக்கு இது நூறுக்கு இரண்டு மார்க் இல்ல அது நியூட்ரல் பட்ஜெட் அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? அப்ப இது சொல்றதுக்கு எதுவுமே இல்லாம வந்து இந்த மாதிரி விமர்சனங்களை வச்சிட்டு இருக்காங்களா?
சி அதாவது வேர்ல்டுலேயே பெஸ்ட் பட்ஜெட்லாம் சொல்றதுக்கு நான் ஆள் இல்லை.
ம்
இதை விட பெட்டர் பட்ஜெட் ஒன்று காட்டுங்கன்னு நான் சொல்றேன். நீங்க வேற ஒரு பட்ஜெட் கம்பேரிசன் காட்டுங்க. அப்போ உலக பொருளாதாரம் வீழ்ந்து கிடக்கும் போது இந்த இந்திய பொருளாதாரம் வீழ்ந்து கிடக்கு, அதுதான் நீங்க பார்க்கணும். விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் பூரா வியக்கிறாங்க. சசி தரூர் பாராட்டுறாரு, முன்னாடி பொருளாதார ஆலோசகர் பாராட்டுறாரு. என்ன கணக்கு? அவங்க எல்லாம் பிஜேபி காரன் சொல்ல போறீங்களா?
என்னதான் இங்க டுவெல் லேக்ஸ் இந்த ஸ்லாபை வந்துட்டு எல்லாரும் கொண்டாடினாலும் இங்க வந்து குறைகளா அது சொல்லப்பட்டுட்டு இருக்குங்கிறதுனால தான் அந்த விமர்சனங்கள் வ-
அவங்களுக்கு வேற பாயிண்ட்கள் கிடைக்கலன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம், அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம்.
நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அஹ், வந்துட்டு கிளியராகவே வந்து பேசணும்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.